அனைவருக்கும் வணக்கம். நல்ல சொசைட்டி உருவாகணுங்கிறதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். பாஜகவோட மாநில தலைவரா அண்ணாமலை நீடிப்பாரா நீக்கப்படுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழ்நாடு பிஜேபியை ரொம்ப ஃபோக்கஸ்டாக பார்த்துட்டு இருக்க டைம்ல பாமகவோட தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி நீக்கப்பட்டிருக்காரு. அந்த பொறுப்பையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ramadoss அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கும் பாஜகவோட மாநில தலைவராக அண்ணாமலை நீடிப்பதற்கும் நீக்கப்படுவதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னா இதுவும் கிடையாது. ஆனா இந்த சம்பவத்துக்கும் தமிழ்நாடு பிஜேபிக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா 100% இருக்கு. அதே மாதிரி இந்த சம்பவத்துக்கும் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வர்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படின்னா 100% இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை பத்தி பேசணும். ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் என்டிஏ அலைன்ஸ்ல பிஜேபி இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் முதல் முறையா சண்டை போட்டுக்கிட்டு நான் பெரியாளா நீ பெரியாளா அப்படின்னு சண்டை போட்டுட்டு வந்து தனிச்சு நிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் இருந்த ஒரு கட்டாயம் என்ன அப்படின்னா ஒரு பெரிய அலைன்ஸை ஃபார்ம் பண்ணா மட்டும்தான் இந்த போட்டியில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான். அலைன்ஸை ஃபார்ம் பண்ண அப்படின்னா pmk வை தங்களுடைய பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறது தான் ரெண்டு கட்சிக்கும் இடையில இருந்த ஒரு பெரிய போட்டி. பட் என்ன அப்படின்னா பாமகக்குள்ளேயே ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தது. என்ன அப்படின்னா அன்புமணி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா அவர் எப்பொழுதுமே ஒரு நேஷனல் மைண்ட் செட் உள்ள ஆளு. ஸோ நாம வந்து பிஜேபி அலைன்ஸ்ல போனோம் அப்படின்னா 24 எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நாம வந்து பிஜேபி அலைன்ஸ்ல போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் ramadoss என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா நாம அதிமுக கூட்டணியில போனா மட்டும்தான் 2026 தேர்தல் அப்படிங்கிறது நமக்கு ஃபேவரா இருக்கும். ஸோ நாம அதிமுக கூட போகலாம் அப்படிங்கிற முடிவை ramadoss எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் அன்புமணி பிஜேபி கூட போகலாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய ஃபைட் அப்படிங்கிறத போயிட்டு மூத்த தலைவர் ramadoss தானே, சரி அவரு சொல்ற மாதிரி அதிமுக கூட போகலாம் அப்படிங்கிற முடிவை பாமக எடுத்துட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அதிமுக பாமக அலைன்ஸ் அப்படிங்கிறது. என்ன நடக்குது அப்படின்னா பாஜக சும்மா இருப்பாங்களா? சென்ட்ரல வேற ஆட்சியில இருக்காங்க, அவங்க கிட்ட அதிகாரம் இருக்குல்ல. ஸோ அன்புமணிக்கு ஒரு மிரட்டலான தூது அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா நீங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்தப்போ உங்க அதிகாரத்தை முறைகேடா பயன்படுத்தி 2 மெடிக்கல் காலேஜுக்கு பர்மிஷன் அப்படிங்கிறத கொடுத்துருக்கீங்க. அந்த வழக்கு அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு, சிபிஐ எடுத்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வழக்கை நாங்க கையில எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் அப்படிங்கிறது பாமக தலைமைக்கு வருது. ஸோ ramadoss அவர்களுக்கும் ஒரு பயம் வரும்ல, மகன் முக்கியமா நம்ம அதிமுக கூட போறது முக்கியமா அப்படின்னு. மகன் ஜெயிலுக்கு போயிட்டா என்ன பண்றது, நாம் அதிமுக கூட போறோம் அப்படின்னா மகன் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம் வரும்ல. ஸோ கடைசி நிமிடத்துல அதிமுக கூட கதவு, அதிமுக கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்ததுனால பிஜேபி அலைன்ஸ்குள்ள போறாங்க பாமக. ஸோ அதுக்கப்புறம் அந்த அந்த எலெக்ஷன்ல நடந்தது, அந்த தோல்வி, இரண்டு கட்சிகளுக்குமே நடந்த தோல்வி எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ என்ன ஒரு சூழல் உருவாயிருக்கு அப்படின்னா அதிமுக சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, அதிமுக பிஜேபி ரெண்டு பேருமே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கை குலுக்கி ஒன்னா போற சூழல்ல வந்துட்டாங்க. பட் இப்போ இந்த பாட்டாளி மக்கள் கட்சி யாரு கூட போக போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது உருவாகிருக்கு. ஏன்பா இவங்க இப்பதான் வந்து அதிமுகவும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, அவங்க யாரு கூட சேர்ந்தா என்ன, கூட்டணிக்குள்ள தானே இருப்பாங்க அப்படின்னு நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியா தோணலாம். பட் அரசியல் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. இவங்க அதிமுக கூட போறாங்க அப்படின்னா பிஜேபி வந்து அங்க அந்த பேரம் பேசுவாங்கல்ல, எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும் அப்படின்னு. ஸோ அதை ரொம்ப வெயிட்டா பேச முடியாது. இதுவே பிஜேபி அலையன்ஸ்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காங்க அப்படின்னா நாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சீட்லாம் ஒதுக்கிறோம், நாங்க கேட்கிற சீட்டு நாங்க 80 சீட்டு கேட்கிறோமா இல்லை 70 சீட்டு கேட்கிறோமா, அது எத்தனைலாம் தெரியலீங்க, நான் சும்மா சொல்றேன், கேட்கிறோமா அதை கொடுங்க, நாங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சீட்டு ஒதுக்குறதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ இந்த சூழல்ல தான் அமித்ஷா அவர்கள் இன்னைக்கு சென்னை வராங்கல்ல, சென்னை வந்துட்டு 2026 தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போறாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்களே பிரஸ் மீட்ல சொல்லிட்டாங்க. இந்த மாநில தலைவர் பிரச்சனை இதுலலாம் பேச போறதே கிடையாது, 2026 தேர்தலுக்கு என்ன பிளான் அது சம்பந்தமான விவாதத்துக்கு தான் அமித்ஷா அவர்கள் சென்னை வராங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இன்னைக்கு அன்புமணி அவர்கள் வந்து போயிட்டு அமித்ஷாவை மீட் பண்ணி 2026 தேர்தலையும் நாங்கள் உங்க கூட இருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்களும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு நல்ல ஒரு உறவை ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவை அன்புமணி அவர்கள் வந்து சந்திக்க இருந்ததா ஒரு செய்தி. ஸோ அதுக்கு முன்னாடியே அந்த தலைவர் பதவியிலேருந்து அன்புமணியை தூக்கிட்டா, நான் சொல்றதை 2024 தேர்தலில் கேட்கல, பட் பரவாயில்ல, சாரி ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை ஒத்துக்கிட்டேன், பட் இப்போவும் இதை மாதிரி நடக்குது, அன்புமணி வந்து பிஜேபி கூட போறதை விரும்புறாரு அப்படின்னு கோவப்பட்ட ஆல்ரெடி பாமகக்குள்ள அந்த பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸ்டேஜ்லேயே வந்து மைக்கை கீழே போட்டது, அப்பா மகன் பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது கட்சிக்குள்ள. அது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், ஒரு கட்சி அப்படின்னா அது மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். பட் என்ன அப்படின்னா இப்போ அந்த தலைவர் பதவியிலிருந்தே அன்புமணி அவர்களை ramadoss வந்து நீக்கிட்டு நான் அந்த வேலையை நானே சேர்த்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் செயல் தலைவராக மட்டும்தான் அன்புமணி நீடிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நீக்கினா என்ன, அன்புமணி போய் சந்திக்க மாட்டாரா என்ன அமித்ஷாவை? வேற ஏதாவது பிளான் அப்படிங்கிறது இருக்கும்ல. பிளான் ஏ ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா பிளான் பி அப்படிங்கிறது அன்புமணிக்கு இருக்கோ இல்லையோ அமித்ஷா அவர்கள்ட்ட இருக்கும். ஸோ அந்த பிளான் பி எல்லாம் வச்சுக்கிட்டு தான் அமித்ஷா அவர்கள் வந்து சென்னை வருகை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ 2026 தேர்தலுக்காக இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் வந்து அந்த திட்டமிடலுக்காக சென்னை வராங்க. கிண்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி நாளைக்கு தமிழ்நாடு பிஜேபியில் இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்களை சந்திக்கிறாங்க. குருமூர்த்தி உட்பட பல பேரை சந்திக்கிறாங்க. ஸோ அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு தெரிய வந்துடும் என்ன பிளான்ல இவங்க போக போறாங்க அப்படிங்கிற விஷயம். இதுல நிறைய பேர் வந்து சீக்கிரட்டா போய் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் போனாங்க அப்படிங்கிற விஷயம் உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா நான் என்ன சந்திப்புகள் நடந்தது, என்ன பேச்சுவார்த்தைகள் நடந்தது அப்படிங்கிறத கண்டிப்பா இந்த விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோல வந்து பேசுறேன். ஸோ இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.